வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே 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 வாழ்கவே.
என்னடா இது?
எம்மா வம்பு வைக்க வந்துக்கிறேன். அம்மா
இது என்னடா இது?
நீங்க தான் அவன்.
ஏம்மா தச்சங்க வந்தீங்கன்னா வீட்டு கட்டி போடுங்கம்மா.
நான் மாலையை எடுத்துன்னு வந்தா அவனை அடிக்க அடிக்க
ஐயோ ஐயோ அம்மா,
இவனுக்கு என்னடாச்சு?
ஐயோ எம்மா வச்சு மது அம்மா. எப்பா டே எப்பா டே கோயிட்டானே பொறுமையா சொல்றாடே, பொறுமையா சொல்றான். ஏம்மா தச்சங்க வந்தீங்கன்னா வீட்டுக்கு கட்டி முடுங்க. அவன் பல்ல பார்த்து ஒன்னும் பயந்து போடு. ஏம்மா ஐயோ அம்மா ஐயோ அம்மா
வாங்க.
ஐயோ அம்மா எம்மா நான் நடு நடத்து கொக்கா அந்த விட்டுங்கிறான்.
என்னடாங்க?
எம்மா அதுவும் எப்படி நடக்கிறான் பாரா. இது கோவிந்தமாக்க, இது முனிமாக்க, இது ஆண்டாளுக்க, இது கலாக்க, இது கற்பாய்க்கு.
டேய்
போடா,
இங்க வாயா,
கிட்ட போடா.
இங்க வாயா. கம்முனு இருந்து தொலைட உன் தாலி அரைக்கா எதுமா கூப்பிடுறாரு. அதை தத்தாய் முண்டா மூஞ்சி வச்சு பட்டு
சரி விடுறா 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 விடுறா. எங்கடா மாலை? டேய் ஐயா கொண்டாங்க.
மாலை
மாலை எடுத்துக்கிட்டு தான் வந்தேன்.
எங்க எங்க மாலை?
இதோ வச்சுக்கிறேன் ஐயா.
எர்றா மாலையா?
அது கொடுத்தா நீ நோண்டு.
எர்றா கொண்டடா மாலையா?
மாலை எடுத்தா
போடுறா மாலையா?
கம்முனியாட்டி போடுற
இதை விட நான் மாலை கேட்காமலே இருக்கலாம்டா. என்ன அப்படியேடா போடுவாங்க மாலையா?
நீ தானே மாலையை போடுறன்னா.
ஆ ஆ ஆ
சரி மாலை போடணும் அவ்வளவுதானே, போட்டேன்.
போடுறேன் எதுக்குடா மாலை இருக்காங்க?
நீ தானே மாலை போடு மயிர் கொடுங்க.
மூஞ்சி வச்சு பச்சா பாடுறா உனக்கு.
சரி விடுறா விடுறா. டேய்
இல்ல என்ன மாதிரி ஆளுங்க இருந்தா அவன் கீழே நிக்க மாட்டாங்க.
அது சரி இருந்தா
ஐயோ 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 அம்மா ஐயோ அம்மா அம்மா
வடாங்க.
அதான் மொத போனி வாங்கிக்கிறோம்.
அவ கூடியதை அவசரமா ஓடி வருவேன்.
ஆமாங்க
மக்கள் மன்னரிட்டு வேலை தட்டாம செய்து முடிப்பேன்.
ஆமாங்க.
இன்று அவைக்கு வர கால தாமதம் என்ன?
எப்ப
ஆ சமாச்சாரம் என்ன?
ஐயா நான் பெரிய பஞ்சாயத்து பட்டு வந்துக்கிறேன்.
டேய்
ஏய் எப்பா நீ இழுக்காத பொறுமையா சொல்ற, என்ன வாரி அடிக்கிறதுடா. டேய் நீ பொறுமையா சொல்ற.
சரி பயப்படாதடா, நீ பயப்படாதடா.
பாருடா பாருடா, என்ன ஒழுங்கா சொல்றா?
இல்லடா, அவன் என்ன என்னத்தான் சொல்ல போறான் மகன்.
சவுண்ட் ஈத்து போது சொல்றா. டேய்
பஞ்சாயத்து பண்ணிட்டு வந்தேன்.
ஆமாங்க.
என்னடா பஞ்சாயத்து?
ஆமா,
ஐயோ ஏம்மா
ஆடா ஆ
ஒரு ஒரு ஆண் எலி ஒரு பெண் எலி.
ரெண்டு எலி.
ஆமாங்க.
சரி
அதுக்கு ரெண்டு ஆம்படியா பொண்டாட்டி.
சரி
இந்த ஆண் எலி என்ன பண்றது, தினந்தோறும் வேலைக்கு போறது.
போறது.
வேலைக்கு போய் வீட்டுக்கு வந்து பார்த்தா இந்த பெண் எலி வீட்டுல இருக்கிறது இல்லை. இது விதி நினைச்சு எங்கேயோ போய் வருது.
எங்கேயோ போய் அது வயிற்றுக்கு ஏதாவது தேடிட்டு வரும். ஆ
ஒரு நாள் இந்த ஆண் எலி கோவம் வந்துடுது.
ஆ
அடி அடியா நான் தினந்தோறும்
வேலைக்கு
வேலைக்கு போற
வேலைக்கு போய் வரேன், வர நேரத்துல நீ வீட்டுல இல்லையே, நீ யாரை வச்சுங்கிற, நீ எங்க
போய் வரேன். ஐயோ,
ஆடியாச்சே அந்த ஆண் எலி கேக்குது.
போய் வரேன்னு கேட்டுது.
கணவன் மனைவிக்குள்ள வர சந்தேகம் பெரிய போராட்டம் அதுல.
சொன்ன உடனே இந்த பெண் எலி கோவம் தாங்கல.
ஆ
தினந்தோறும் என்னை சந்தாவுக்கு பிடிச்சி நீ அடிச்சுங்கிறிய, நான் இன்னைக்கு நான் தூக்க மாட்டி சாவ போறேன்.
தல தல அந்த பெண்ணை நீ சொல்லுது.
செத்து போக போறேன்.
இந்த பெண்ணெலி வந்து இந்த ஆண் எலிக்கு சொல்லுது,
ம்
ஆ
நீ போய் சாவுன்னு சொல்லுவ.
ஆ
ஆ
இந்த பெண்ணெலி கோவம் தாங்கல, ஓடுது.
ஆ ஐயோ எம்மா எம்மா ஐயோ.
ஓடுதாரு ஓட்டமா?
ஓடி போய் சுத்தி முத்தி பாக்குது, இடமே கடையில ஒரு மரம் கடையில தூக்க மாட்டி சாவறதுக்கு.
ஆ செத்து போறதுக்கு
ஆ
ஆமாங்க. எய்தாப்புல இவங்க மாதிரி ஒருத்தன் பேண்ட் சட்டை போட்டுன்னு வந்தான்.
ஆ
அந்த வழியா வந்தான்.
ஆமாங்க. இது மரமா காட்டு நினைச்சுங்கண்ணே
ஆ
ஆ
ஒரு கால் சந்தில ஏறிச்சு.
ஆ
ஏறிச்சு,
போய் நாங்க மட்டும் ஒரு கால் சந்தில இறங்கிடுது.
இறங்கி போயிடுச்சு.
இறங்கி நிக்குது.
ஆ
ஆ
ஒன்னா ஆணையில அங்க வந்துடுது.
ஆ
நாடி தூக்க மாட்டி சாவரம் தானே போனேன், நீ ஏன் தூக்க மாட்டி சாவல?
ஆ ஆ
சாவல, செத்து போக வேண்டியதானே. ஆ
நானுமா தூக்க மாட்டி சாவலாம் தான் போனேன்.
போனேன்.
எனக்கு முன்ன அங்க மூணு பேர் தொங்கி கிடக்குறாங்க, எனக்கு இடம் இல்லைன்னு சொல்லிட்டு.
மண்ணாச்சி அவைக்கு தாமதம் பண்ணா எலி சந்தேகம். டேய் உனக்குடா சந்தேகம்?
ஐயா ஏங்க கேக்குறீங்க?
ஏன்டா தாமதம்?
வீட்டுல போனா பெரிய தகராறு நடக்குது.
உங்க வீட்டு தகராறா?
என்னங்க கேக்குறீங்க?
காலமெல்லாம் தகராறு தான்.
டேய் டேய் டேய்
தகராறு ஏடா
கம்முனு உக்காராதே, கம்முனு உக்காராதே. எல்லாம் அமைதியாக்குறாங்க, என்னடா அப்படி நடக்கிறிய?
நடந்தது என்னடா?
அதான் ஐயா நான் என்ன பண்ணேன், நானு என்னடா வீட்டுல எப்ப பார்த்தாலும் சண்டை போடுறாங்களே, நீ நாடகத்துக்கு போய் வரிய அப்படின்னு எப்ப பார்த்தாலும் சண்டை நடக்குது.
ஆ ஆ போராட்டமாகுதே. ஆ ஆ ஆ
உடனே பார்த்தேன், என்னடா இது நம்ம ஊரு ஊரா போறோமே, போற இடத்துல கறி மீன் சாப்பிட்டுருமே, வீட்டுல சாம்பார் ரசம் தான் எப்பவுமே போடுறாங்களே வைக்கிறாங்களா அப்படின்னு என் பொண்டாட்டி என்ன சண்டை வாங்குறான்.
ஆ ஆ ஆ சண்டை போடுறான்.
உடனே போனேன், சேர்த்து போட்டு போனேன், ரெண்டு கிலோ மீனை வாங்கி சலா சலா
ம் ஆ ஆ
போய் தானே சாப்பாடுலாம் செஞ்சா சாப்பிட்டு படுக்கலான்னு உட்காந்துங்கிறேன்.
ஆ ஆ
எங்க சம்சாரம் இந்த பேய் பிசாசுக்கெல்லாம் பயப்படும்.
ஆ
எங்கன்னா கடைக்கு போறதா கூட என் கையை பிடிச்சிக்கிட்டு தான் போவான்.
ஓஹோ
எங்கன்னா பாத்ரூம் போறதா இருந்தாலும் என் கையை பிடிச்சிக்கிட்டு தான் போவான்.
சரி சரி.
நான் பேய்க்கெல்லாம் பயப்பட மாட்டேன்.
ஆ யாரா
நீ என்னடி இவன் பயப்பட மாட்டானான்னு கேக்குறேன். டேய் மச்சான்
யாரா அவன் தான் பயப்பட மாட்டானே, நீ ஏன்டா போராட்டம்?
நீ சொல்றா மச்சான். ஏய் ஓய்யா நிச்சா நீ சொல்ற.
ஆ
ஐயோ அம்மா போய் வெட்டு வரைக்கும் என்ன வாங்க
ஆ சரி சொல்ற சொல்றா.
போனா ரெண்டு கிலோ மீனை வாங்கி வந்து கொடுத்துங்க.
ஆ
போத்தாலும் சாப்பாடு செஞ்சுட்டு படுக்கலான்னு படுத்துங்கிறான்.
ஆ
எங்க சம்சாரம் இந்த பேய் பிசாசுக்கெல்லாம் பயப்படுவான்.
ஆமா.
அவளை வாசல்ல பாய் போட்டு கத்திட்டா நான் நடு வீட்டுக்கு நேரா போய் படுத்துக்கினேன்.
ஆ ஆ ஆ
ஏண்டா அட காமுனேட்டியா, நீ தான் பயப்படாதவன் தானே?
ஏன்டா?
நீ வாசல்ல படுக்க, உன் பொண்டாட்டி எதுக்கு வாசல்ல படுக்க வச்சு நீ வீட்டு உள்ள போய் படுத்துக்கினா?
யாரா?
தைரியமா வேற சொல்றான் வாட.
சரி விடுறா விடுறா, அவன் மேல கோவப்படாத. ஆ ஆ
மழை வந்ததுங்க.
ஆ
எங்க சம்சாரம் உள்ள வந்து படுத்துட்டாங்க.
சரி.
என்னடா பொம்பளை உள்ள வந்து படுக்கிறான்னு கதவு ஓட்டா படுத்துக்கணுங்க.
ஆ ஆ
நைட் ஒரு மணி இருக்கும். என் எங்க வீட்டு கதவு வந்து டமால் டமால்னு தட்டுறான்.
யாரா கம்நாட்டி நடுநேரத்தை கேள்வி தட்டுறது கேட்க வேண்டியதாண்டா கேள்வி.
யாரா அவன் கதவு தட்டுறான்? கதவு திறந்து பார்த்தா எமன் கடாய்ச்சிக்கணும் வந்து வாசல்ல நின்னுங்கிறான்.
பார்த்தா ஓ உனக்கு நேர கால நெருங்கி போச்சு, அதான் வந்து இருக்கிறான். ஆ ஆ ஆ ஆ
என்னடா என் வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறன்னு கேட்டா அதுக்கு எமன் சொல்றான், ஏய் வாத்தா கிளம்புடா யமன், என்ன உங்க அம்மால மறைக்கிறா, வாத்தா படுக்கு படுக்கிற விழா கிளம்புடா யமலோகம்.
ஏடா சம்சாரம். ஆ ஏய் டேய் என்னடா என்னடா யாரா கேக்குறா?
யமன் என்ன கேக்குறான்?
ஓ உன்ன அந்த கேள்வி கேக்குறான்.
எஜமா யமன் வந்து வீணை கேட்டுக்கிறான் போலுக்குது.
ஆ வீணு கேக்குறா.
ஆ சரி விடுறா விடுறா.
வாய் திறக்காத.
ஆ ஆ எப்படி?
நான் சூப்பரா சொல்லிட்டேன் யமன் கிட்ட. எப்படி சொல்லிட்டா? போடாங்க அம்மால வர முடியாது.
டேய் வர முடியாது போடா.
யமனை சொல்றேன்.
ஆ ஆ
அதுக்கு யமன் சொல்றான், நீ என்ன எவ்வளவு ஒன்னாலும் திட்டு உத உன் உயிரை இங்கிருந்து விட்டுட்டு போற மாதிரி கிடையாதுன்றான்.
திட்டு ம் கையோட கொண்டு போக போறேன்.
திண்ண மேல பாய் எடுத்து போட்டு உக்காந்துட்டான் யமன்.
ஆ
உனக்கு ஒன்னும் புரியல.
ஆ ஆ ஆ
சரி யமன் கிட்ட சொல்லிட்டேன், நான் யமலோகம் வரேன், எங்க சம்சாரம் உள்ள படுத்துக்கிறாங்க, அவங்களால இப்ப ஒரு வார்த்தை சொல்லிட்டு உங்க கூட வந்துடுறேன், சீக்கிரம் போய் சொல்லிட்டு வரான்னா.
ஆ தப்பு இல்லை தப்பு இல்லை. ஆ
போனா எங்க சம்சாரம் படுத்துங்கிறாங்க.
ஆ
ஏ கண்ணம்மா கண்ணம்மான்னு எழுப்பினேன்.
ஆ ஆ
என்ன மாமா என்ன? யமன் வந்த திண்ண மேல உக்காந்துங்கிறான்.
வந்துங்கண்ணா கையோட கொண்டு.
எனக்கு விதி முடிஞ்சு போச்சான், நீ என்னடி சொல்றேன்னு கேட்டேன்.
ஆ
அதுக்கு எங்க சம்சாரம் சொல்றா, உங்கதான் ஆறு மாசமா வேலை இல்லாத ஷூட்டிங் எடுக்கிறிய, அங்கத்தான் போ ஒரு ஆறு மாசம் இருந்துட்டு வாங்க.
என்ன சொல்றா?
இனிமே மளிகை கடைக்கு அனுப்புறா என்ன?
ஏண்டா நீ போறத யமலோகம், திரும்பி ஆறு மாசம் பொறுத்து வீடு வருவேடா நீ?
எனக்கு ஒன்னும் புரியல.
புரியல.
உடனே யமன் கட்ட பல்ட்டி வச்சுட்டேன்.
ஆ
எப்படியா?
நம்ம உயிரை தப்பிக்கணுமே, நான் யமலோகம் வரேன், எனக்கு ஊர்ல பத்தாயிரம் ரூபாய் கடை இருக்குது, சில்லற கடை, அதை கொடுத்துரு யமலோகம் வரேன்ட்டேன்.
காப்பாத்திக்கணுமே. வர்றேன். ஆ ஆஹா.
யம பிச்சைக்கா பிச்சைக்கானு விழிக்கிறான்.
ஆ பணம் பத்தாயிரத்துக்கு அவன் எங்கடா போவானே?
உடனே யம எனக்கு மேல பல்ட்டி அடிக்கிறான்.
எப்படிடா
வாடா அந்த பத்தாயிரம் ரூபாய் நான் தரேன்றான்.
எப்படிடா கூட?
உடனே நான் கேட்டேன், நீ எப்படி தருவ அந்த பத்தாயிரம் ரூபாய்னு கேட்டேன்.
ம் ம்
அவன் தலையில போட்டுங்கிறான மணிமுடிய அதை எட்டு போய் சேர்த்து பட்டு சேட்டு கல்ல வச்சுட்டு பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய் எடுத்துன்னு வந்து என்கிட்ட தரான்.
மணிமுடி என்னடா ஐநூறு ரூபாய் மேல வந்திருக்குதே,
ஐநூறு ரூபாய் எதுக்கு எடுத்துக்கின்னு வரான்?
எதுக்கு வரான்?
கைத்து முறுக்கிறதுக்கு எடுத்துக்கின்னு வரான்.
யாரு கைத்த முறுக்குறது?
நூத்தி ஐம்பது ரூபாய் குச்சினா அம்மா வந்து கொடுப்பாங்க.
ஆ
மேல ஒரு தட்டு, கீழே ஒரு தட்டு, தலை கீழே தொங்கி போடும்.
ஆ ஆ
எடுத்து வாயில ஊத்திக்கின்னு எடை போட்டுடணும்.
ஆ
அதுக்கு ஐநூறு ரூபாய் எடுத்துக்கின்னு வரான்.
ஓஹோ.
முந்நூறு ரூபாய் நான் எடுத்துக்கின்னு இருநூறு ரூபாய் யம கட்ட கொடுத்துட்டேன்.
ம் ஆ
மணி ஆச்சு, கிளம்புடா யமலோகம்னா.
பாத்தியா?
எருமை கடை வச்சுக்கின்னு வந்து நிறுத்தினா.
ஆ
முன்னாடி யம உக்காந்துக்கணும், பின்னாடி நான் உக்காந்துக்கினேன்.
ஆ ஆ
நாங்க போற வெயில் தாங்க முடியல.
ரொம்ப வெயிலடா.
கார்த்தி மாசம் கத்திரி வெயில்.
ஏ கண்ணாடி.
அட காம்னடி காத்தி மாசம் அட புடிங்கிட்ட சித்திர மாசம்டா.
சித்திரை மாசமா நான் தான் மெலாத்திட்டு இருக்கிறேன்னா, சித்திரை மாசம் கத்திரி வெயில்.
ஆமாடா. ஆ நீ தான் மேல இருந்துட்ட. வெயிலு.
நாங்க போற வழியில சேடை ஒட்டி வச்சுக்குது.
ஆ
அந்த சேடை கண்ணியை தாண்டி தான் யமலோகம் போய் ஆகணும்.
ஆ ஆ
இந்த சேடை கண்ணி அந்த எருமை கடை பார்த்துச்சு, மூணு முறை உத்து பார்த்துச்சு, நாலாவது முறை நாலு பல்ட்டி அடிச்சது.
ஆமா. ஆ
யம அடியில, அதுக்கு மேல எருமை கடை, அதுக்கு மேல நானு, மூணு பேரை சேர்த்து கையில சொருகின்னு கிடக்குறோம்.
ஆ ஆ ஆ
நாங்க நான் ஏன் தான் நல்லா இருக்கிறேன், எருமை கடை ஏந்துச்சு நல்லா இருக்குது.
எப்படி கலக்குறீங்க? ஆ ஆ
மூணாவது ஆளு யமன் ஏந்துக்கிறான், சேத்து கையில விழுந்து யமனுக்கு மண்டை தாரா ஒஞ்சி போச்சு.
ஆ ஏ புத்தி கெட்டவனே, எங்கனா சேர்த்து கையில விழுந்தா ஏமா என் மண்டை எங்கனா உடைய மாடாடி.
ஓ எப்படி ஒஞ்சதுன்னு கேக்குற.
எப்படிடா அது?
அந்த சேடை ஒட்டி வச்சுக்கிறானுங்க பாரு, அவங்க அண்ணன் தம்பி சொத்து தகராறு.
ஆமா ஏற்கனவே.
அவங்க கைனிய பங்கிட்டு
ஆ
சரி
நடு கையில காணிக்கல்ல நட்டுக்கிறானுங்க.
அட்டாட்டாட்டா. ஆ
இது தெரியாது யமன் போய் காணிக்கல்ல மேல போய் விழுந்துட்டுக்கிறான்.
போட்டுக்கிறா.
யமனுக்கு மண்டை தாரா ஒஞ்சி போச்சு.
ஓடி போச்சு.
அவனை கொண்டு போய் போலூர் ஆஸ்பத்திரியில கட்டி கட்டி யமலோகம் போனா மொத தெருவிலேயே மருதங்க அடிக்கிறான்.
ஆ ஆ ஆ
அவங்க தாத்தா உக்காந்துக்கிட்டு கை தீர்ச்சுங்கிறாரு.
அங்க உட்காந்துக்கிறாரு.
என்னை பார்த்துட்டாரு. என்ன புக்கத்தோர சேகர் இப்பதான் வரியான்னு கேட்டாரு. ஆமா தாத்தான்னு. எங்க பேரன் எப்படிக்கிறான்னு கேட்டாரு. உங்க பேரனுக்கு எந்த குறைபாடும் கிடையாது.
கிடையாது.
அவன் ஊரு ஊரா ஊரு பட்ட கோழிக்கறி சாப்பிட்டு மூலம் வச்சுங்கிறான். உன்ன ஒரு அஞ்சு நாள்ல வந்து சேருவான். அவனுக்கு இடம் பிடிச்சி வைய. எந்த இடத்துல இடம் பிடிக்க சொல்லிக்கிறேன்?
எங்க பிடிக்க சொல்லிக்கிற?
சப்பாத்தி முள்ளு ஒட்டா பிடிக்க சொல்லிக்கிறேன்.
ஏன்டா அது ஏன்டா சப்பாத்தி முள்ள விட்டான்?
மீதி இடத்தெல்லாம் போச்சா குளநெறி நோண்டி முட போதுன்னு சாப்பிட்டு கொட்டா முன்னாடி பத்துந்தா மொத்தம் கனவுல வந்துக்குது.
ஆ இருந்தா
நான் தான் ஏதோ தெரியாத சொல்றத யமலோகம் போய் யாருன்னா திரும்பி வந்துக்கிறாங்களா?
ம் இதுடா
நீ புத்தி இல்லாத கேட்டுக்கிறியாடா?
யமலோகம் போனா திரும்ப டாய், இனிமே தாமதம் இருக்க கூடாது.
அம்மனாட்டி என்னங்க அவன் சொல்றான்? ஏய், நான் கூட பூமியிலே தான் சொல்றான்.
யாரா உண்மையை உண்மையை தானே சொல்றான்.
எப்பா பல்லு.
ராமநாட்டி, டேய், அதுதான் ஆண்டவன் இந்த கெதியை வச்சுக்கிறான்.
அது சரி, நீ ரொம்ப நல்லா இருக்கடா.
ஐயோ அம்மா, ஐயோ.
சரி விடுடா, தாமதம் என்று இருக்க கூடாது.
ஆ.
எனக்காக எந்த நேரத்தில் சேவத்தையை காத்திருக்க வேண்டும்.
ஆ.
நாம.